ஜி.ஆர்.சுவாமிநாதனின் தீர்ப்பை அவமதிப்பதா? கடும் கோபத்துக்கு ஆளான சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தமிழக அரசுக்கு அனுப்பிய அவசர நோட்டீஸ். நீதிபதியின் தீர்ப்பை அவமதித்தவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? வசமாக சிக்கிய mk.stalin, thirumavalavan, sanmugam. வருகிற திங்களன்று நடக்கப் போகும் அதிரடி சம்பவம். வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் கோவில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று மதுரை நீதிமன்றத்தில் ராம ரவிக்குமார் என்பவர் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி g.r.swaminathan Thiruparankundram மலை உச்சிக்கு சென்று அந்த தீபத்தூண் உள்ள இடத்தை பார்வையிட்டு அதன் பிறகு அதில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபத்தின் அன்று மட்டும் தீபம் ஏற்றிக் கொள்ளலாம் என்று தீர்ப்பளித்தார். ஆனால் அதை தமிழக அரசு தடுத்து நிறுத்தியது. அதன் அருகில் சிக்கந்தர் தர்கா இருப்பதால் இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்று காவல்துறையை வைத்து அதை தடுத்து நிறுத்தினார் முதலமைச்சர் mk.stalin. இதனால் தமிழ்நாடு முழுக்க உள்ள முருக பக்தர்கள் கடும் கொந்தளிப்புக்கு ஆளானவர்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் அருகே போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். இந்து முன்னணி பாஜகவினரும் அங்கு திரண்டதால் பெரும் பதட்டம் நிலவியது. இந்த நிலையில் நீதிபதி g.r.swaminathan சொன்ன தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது. அதை விசாரித்த இரண்டு அமர்வு நீதிபதிகளும் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபத்தன்று மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று தீர்ப்பளித்தார்கள். இதனால் இதை மீண்டும் நாங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்வோம் என்று சொன்ன தமிழக அரசு தற்போது ஆஃப் ஆகிவிட்டார்கள். காரணம், உச்சநீதிமன்றத்திற்கு சென்றால் இதே தீர்ப்பு தான் கொடுப்பார்கள் என்பதால் mk.stalin இந்த விவகாரத்தில் பேக் அடித்திருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனின் தீர்ப்பை திமுக அமைச்சர்கள் மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக thirumavalavan, கம்யூனிஸ்ட் கட்சியின் sanmugam உள்ளிட்டோர் g.r.swaminathan நீதிபதியாக இருப்பதற்கே தகுதியற்றவர் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதோடு ஜி.ஆர்.சுவாமிநாதனை மோசமாக சித்தரிக்கும் வகையில் ஒரு புத்தகமும் திமுகவினர் வெளியிட தயாரானார்கள். அதையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அதற்கு ஒரு தடை உத்தரவு போட்டார். அதனால் அந்த புத்தகத்தை வெளியிட காவல்துறை தடுத்தது. இந்த நிலையில் ஜி.ஆர்.சுவாமிநாதனுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வருபவர்கள், போராட்டம் நடத்துவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை ஜனவரி 28ஆம் தேதியான இன்று நீதிபதிகள் அரவிந்த்குமார், பிரசன்னா அடங்கிய அமர்வு விசாரித்தது. அப்போது அவர்கள் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனுக்கு எதிராக அவதூறு பேசியவர்கள், போராட்டம் நடத்தியவர்கள் மீது தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று கேள்வி எழுப்பியிருப்பதோடு அந்த பொதுநல மனுவில் ஜி.ஆர்.சுவாமிநாதனை மோசமாக விமர்சனம் செய்த திமுக அமைச்சர்கள் மற்றும் கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் குறித்த தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு இருப்பதால் இவர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியுள்ள நீதிபதிகள் இதுகுறித்து உடனடியாக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்கள். இதனால் தற்போது தமிழக அரசு நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் விவகாரத்தில் வசமாக சிக்கியுள்ளார்கள். குறிப்பாக இந்த விவகாரத்தில் மக்களவையில் 120 எம்பிகளை திரட்டி ஜி.ஆர்.சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு சார்பில் சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தார் கனிமொழி.
ஆனால் இப்போது அந்த வழக்கு திமுகவுக்கு எதிராகவே திரும்பிவிட்டது. குறிப்பாக ஜி.ஆர். சாமிநாதனை விமர்சித்தவர்களின் பட்டியல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்று விட்டதால் அடுத்தபடியாக அவர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயமும் மு.க. ஸ்டாலினுக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதனின் தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையிட்டு மனு தாக்கல் செய்து நாங்கள் தீர்ப்பையே மாற்றி காட்டுவோம் என்று சொன்ன திமுகவினர் இப்போது உச்சநீதிமன்றமே ஜி.ஆர். சாமிநாதன் விவகாரத்தில் தங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிவிட்டதால் கதிகலங்கி போய் கிடக்கிறார்கள். அதோடு இந்த மனு குறித்த விசாரணை வருகிற திங்கட்கிழமை மீண்டும் நடைபெறவுள்ளது. அப்போது இந்த தீர்ப்பை அவமதித்தவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன என்பது குறித்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்க வேண்டும். அப்போது தமிழக அரசு சார்பில் தலைமை செயலாளர், உள்துறை செயலர், டிஜிபி ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராவார்கள் என்பது தெரியவந்துள்ளது. அடுத்த செய்தி. திமுகவுக்கு எதிராக திரும்பிய சுப்ரீம் கோர்ட், பதற்றத்தில் அண்ணா அறிவாலயம். இடியின் நோட்டீஸை ரத்து செய்ய நீதிமன்றம் மறுத்ததால் பரபரப்பு. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் அதற்கு முன்னதாகவே திமுகவின் ஊழல் அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்துவிட வேண்டும் என்று அமலாக்கத்துறை படு தீவிரம் காட்டி வருகிறது. அந்த பட்டியலில் அமைச்சர் கே.என். நேருவை தொடர்ந்து இன்னொரு அமைச்சரான i.periyasamy பெயரும் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் நடந்த திமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் i.periyasamy. அப்போது வருமானத்திற்கு அதிகமாக 2.35 கோடி சொத்துக்களை சேர்த்ததாக தமிழக ஊழல் தடுப்பு போலீசார் அவரது குடும்பத்தார் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். ஆனால் அதை அடுத்து திண்டுக்கல் சிறப்பு நீதிமன்றம் போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி அமைச்சர் i.periyasamy குடும்பத்தாரை அந்த வழக்கிலிருந்து விடுவித்தது. ஆனால் அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஊழல் தடுப்பு பிரிவு போலீசார் மேல்முறையீடு செய்தார்கள். அப்போது சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இதன் காரணமாக அமைச்சர் i.periyasamy உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். அது குறித்த விசாரணை நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கு விசாரணையின் போது அமலாக்கத்துறை ஆஜராகி அமைச்சர் i.periyasamy குடும்பத்தினர் சட்டவிரோதமாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த அனைத்து ஆவணங்களையும் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. அதையடுத்து தாங்கள் அனுப்பிய நோட்டீஸ் குறித்தும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி தீபங்கர் தத்தா அவர்கள் கொடுத்த ஆவணங்களை பரிசீலனை செய்துவிட்டு திமுக அமைச்சர் தனது குடும்பத்தார் பெயரில் சட்டவிரோத பண பரிமாற்றம் மூலமாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது உறுதியாகிறது என்று சொல்லி அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு அமலாக்கத்துறை அனுப்பிய நோட்டீஸை ரத்து செய்ய முடியாது என்று சொல்லி அவரது மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. இதனால் அமைச்சர் கே.என். நேருவை தொடர்ந்து அடுத்தபடியாக அமைச்சர் ஐ பெரியசாமியும் அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கியிருக்கிறார். அடுத்த செய்தி.
Vijay, dr.ramadoss, seeman தலைமையில் புதிய கூட்டணி பேச்சுவார்த்தையில் இறங்கிய தமிழக வெற்றிக் கழகம். நடிகர் விஜய் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்ததும் அத்தனை கட்சிகளும் தனது கூட்டணிக்கு வந்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அவரது கூட்டணிக்கு செல்வதற்கு தயாரான காங்கிரஸ் கட்சியை கூட இப்பொழுது திமுக வெளியேற விடாமல் சில உத்தரவாதங்களை கொடுத்து தடுத்து நிறுத்திவிட்டது. இதனால் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் செல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது கடைசி முயற்சியாக அன்புமணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சென்று விட்டதால் தான் திமுக கூட்டணிக்கு செல்ல முயற்சி எடுத்தார் dr.ramadoss. ஆனால் அந்த கூட்டணியில் இருக்கும் thirumavalavan அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் தற்போது டாக்டர் ராமதாசுக்கு mk.stalin கைவிரித்து விட்டார். இதன் காரணமாக தனித்து விடப்பட்டுள்ள நடிகர் விஜய், நாம் தமிழர் கட்சியின் seeman, dr.ramadoss ஆகிய 3 பேரும் தற்போது புதிய கூட்டணி உருவாக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக விஜய்க்கும் சீமானுக்கும் இடையே கருத்து மோதல்கள் இருந்து வந்த போதும் தற்போது அதையெல்லாம் மறந்துவிட்டு அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார்கள். அதனால்தான் கடந்த சில வாரங்களாக விஜயை விமர்சிப்பதை நிறுத்தியிருக்கிறார் seeman. இந்த நிலையில் சீமானின் கட்சியை சார்ந்தவர்கள் விஜயை சந்தித்துள்ள நிலையில் டாக்டர் ராமதாசின் ஆதரவாளரான பாமகவின் அருள் எம்எல்ஏவும் விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதனால் வெகு விரைவிலேயே dr.ramadoss, விஜய், seeman ஆகிய 3 பேரும் சந்தித்து பேசி ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கப் போகிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் வலுவான மும்முனை போட்டி வெடிக்கும் சூழல் உருவாகியிருக்கிறது.